வணக்கம். மேஷம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் மார்ச் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. இந்த வாரம் வியாழன் முதல் வீட்டில் சந்திரன் ராசியில் இருப்பதால் உங்களைச் சுற்றியுள்ளவர்களும் உங்களுக்கு நெருக்கமானவர்களும் தங்கள் பணியிடத்தில் வழக்கத்தை விட சிறப்பாகச் செயல்படுவதைக் காண்பீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் அவர்களின் வெற்றியைப் பார்த்து பொறாமைப்படுவதற்கு பதிலாக அவர்களை ஊக்குவிப்பதன் மூலமும் அவர்களின் வெற்றியை பாராட்டுவதன் மூலமும் நீங்கள் அவர்களை ஆதரிக்க வேண்டும். சந்திரன் ராசியிலிருந்து பதினொன்றாவது வீட்டில் சனி அமைவதால் உங்கள் உருவத்தை மேம்படுத்துவதோடு நேர்மறை ஆற்றலையும் நீங்கள் நிரப்ப முடியும். நிதி விஷயங்களில் இந்த வாரம் உங்கள் ராசிக்காரர்களுக்கு மிகவும் நன்றாக இருக்கும். ஏனெனில் இந்த காலகட்டத்தில் பல கிரகங்களின் பார்வை உங்களுக்கு வருமானத்தை அதிகரிக்கவும் குவிந்த செல்வத்தை சேர்க்கவும் பல வாய்ப்புகளை வழங்கும். இந்த வாரம் வீட்டில் உள்ள பிள்ளைகளுக்கு படிப்பில் ஆர்வம் குறையும். இதன் காரணமாக அவர்கள் அதிக நேரத்தை டிவி பார்ப்பதில் செலவிடலாம். மேலும் இது உங்களை விரக்தியடையச் செய்து அவர்களுடன் வாக்குவாதங்களுக்கு கூட வழிவகுக்கும். இருப்பினும் இந்த நேரத்தில் குழந்தைகளின் மனதில் உங்கள் மீது வெறுப்பை ஏற்படுத்தும் எதையும் செய்வதை தவிர்க்கவும். இதற்கு அவர்களுடன் நேரத்தைச் செலவிட்டு அவர்களுக்கு புரிய வைக்க முயற்சிப்பது சிறப்பாக இருக்கும். உங்கள் நண்பர்களுக்கு தேவையானதை விட அதிகமாகச் செய்வதாகத் தோன்றும். இந்த நேரம் மிகவும் சிறப்பாக இருக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் நீங்கள் சில புதிய தயாரிப்புகளை அறிமுகப்படுத்தலாம். இதனுடன் இந்த வாரம் சில புதிய அபாயங்களை எடுப்பதில் இருந்து நீங்கள் வெட்கப்பட மாட்டீர்கள். இது நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பலன்களைத் தரும். உயர்கல்வி பயில்பவர்கள் இந்த வாரம் சிறிதளவு முயற்சி எடுத்தாலும் பெரிய வெற்றியை அடைவீர்கள். ஏனெனில் இந்த நேரம் அவர்களுக்கு சிறந்த வாய்ப்புகளை கொண்டு வருகிறது. அத்தகைய சூழ்நிலையில் இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அவற்றை உங்கள் கைகளில் இருந்து நழுவ விடாதீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். ரிஷபம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் மார்ச் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. உங்களை புதுப்பித்துக் கொள்ள நன்றாக ஓய்வெடுங்கள். இந்த வாரம் உங்களுக்கு போதுமான நேரம் கிடைக்கும் என்பதால் வாய்ப்பை பயன்படுத்தி நல்ல ஆரோக்கியத்திற்காக நடைப்பயிற்சி செய்யுங்கள். முடிந்தால் வீட்டிலேயே இருந்தாலும் நீங்கள் சில சிறிய உடற்பயிற்சிகளை செய்யலாம். இந்த வாரம் சந்திரனின் ராசிக்கு பதினொன்றாவது வீட்டில் ராகு இருப்பதால் எதிர்பாலினத்தவர் மீது அதிக ஈர்ப்பை உணர்வீர்கள். இதற்காக அவர்களை கவர நீங்கள் தேவைக்கு அதிகமாகச் செலவு செய்வதை தவிர்க்காமல் இருக்கலாம். இதனால் நீங்கள் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். எனவே நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை யாருக்காகவும் சிந்திக்காமல் வீணாக்குவது இந்த வாரம் உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும். இந்த வாரம் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் உங்கள் பெற்றோர் அல்லது மூத்த உடன்பிறப்புகளின் அதிகப்படியான குறுக்கீடு உங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும்.
இந்த நேரத்தில் அவர்கள் மீதான உங்கள் அணுகுமுறை மிகவும் மோசமாக இருக்கும். இதன் காரணமாக வீட்டில் உங்கள் மரியாதை குறையும். இந்த வாரம் சனி சந்திரன் பத்தாம் வீட்டில் அமைவதால் உங்களின் பணித்திறன் மேம்படும். இதன் காரணமாக நீங்கள் மேலும் மேலும் ஆக்கப்பூர்வமாக சிந்தித்து உங்கள் வணிகத்தை மேம்படுத்த பெரிய முடிவை எடுக்கலாம். உங்கள் முடிவை உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உங்கள் பணியாளர்கள் ஆதரிப்பார்கள். இது உங்கள் நம்பிக்கையை அதிகரிக்கும் மற்றும் நீங்கள் இரண்டு மடங்கு வேகமாக உற்பத்தி செய்வதைக் காணலாம். இந்த வாரம் உங்கள் ராசிக்காரர்கள் கல்வித்துறையில் இருந்து வந்த அனைத்து விதமான பிரச்சனைகளில் இருந்தும் விடுபடுவார்கள். இதன் காரணமாக நீங்கள் மன அழுத்தம் இல்லாமல் புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் இந்த நேரத்தை பயன்படுத்தி உங்கள் படிப்பைத் தவிர உடல் செயல்பாடுகளுக்கும் சிறிது நேரம் ஒதுக்க முயற்சிக்கவும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மிதுனம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் மார்ச் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. இந்த வாரம் சந்திரன் லக்னத்தில் இருந்து ஒன்பதாம் வீட்டில் சனி நிற்பதால் உங்கள் ஆரோக்கியத்தையும் ஆளுமையையும் மேம்படுத்த முயற்சி செய்யுங்கள். அத்தகைய சூழ்நிலையில் நல்ல ஆரோக்கியத்திற்காக வெகுதூரம் நடக்கவும், முடிந்தால் பச்சை புல் மீது வெறுங்காலுடன் நடக்கவும். ஏனெனில் இது உங்களுக்கு அனைத்து வகையான கண் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்தும் அதிக அளவில் நிவாரணம் தரும். இந்த வாரம் சந்திரன் லக்னத்திலிருந்து பத்தாம் வீட்டில் ராகு சஞ்சரிப்பதால் உங்களுக்கு பணம் இருக்கும். ஆனால் எந்த ஒரு பொருளையும் வாங்குவதால் உங்களுக்கு போதுமானதாக இருக்காது. இதன் காரணமாக நீங்கள் எந்த வங்கியிலோ அல்லது வேறு எந்த நிறுவனத்திலோ கடன் அல்லது கடன் வாங்க திட்டமிடலாம். இருப்பினும் முடிந்தால் இப்போது இதைச் செய்வதை தவிர்க்கவும், பின்னர் வாங்குவதை ஒத்திவைக்கவும். இந்த வாரம் உங்கள் குடும்பப் பொறுப்புகள் அதிகரிக்கும். இது உங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். அத்தகைய சூழ்நிலையில் வரவிருக்கும் பாதகமான சூழ்நிலைகளைப் பற்றி சிந்தித்து எதிர்பார்ப்பதன் மூலம் கவலைப்படுவதற்கு பதிலாக அவற்றிற்கு உங்களை தயார்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். வியாபாரத்தில் புதிய பங்குதாரரை சேர்க்க நீங்கள் நினைத்தால் இந்த வாரம் உங்களுக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கும். அவருக்கு எந்த வாக்குறுதியும் அளிக்கும் முன் உங்கள் சொந்த வழியில் அனைத்து உண்மைகளையும் முழுமையாகச் சரிபார்த்து அதன் பிறகுதான் எந்த முடிவையும் எடுக்க வேண்டும். முடிவை எட்டியது. இந்த நேரம் மாணவர்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். மேலும் இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு நல்ல மனநிலையில் இருப்பீர்கள் மற்றும் கல்வித்துறையில் மகத்தான செயல்களைச் செய்வீர்கள். இதற்காக உங்களுக்கு வலுவான விருப்பமும் மன உறுதியும் தேவைப்படும். இது கடினமான காலங்களில் கூட சிறப்பாக செயல்பட உங்களை ஊக்குவிக்கும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். கடகம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் மார்ச் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. சந்திரன் ராசியிலிருந்து பத்தாம் வீட்டில் வியாழன் நிற்பதால் இதுவரை நீங்கள் இழந்திருந்த நேர்மறை ஆற்றல் இந்த வாரம் உங்களுக்கு மிகுதியாக கிடைக்கும். எனவே உங்களின் ஆற்றலை சரியான திசையில் பயன்படுத்தி அதிலிருந்து நல்ல லாபத்தை பெறுங்கள். இல்லையெனில் இந்த வாரம் கூடுதல் பணிச்சுமை உங்கள் எரிச்சலுக்கு காரணமாகிவிடும். இதன் காரணமாக நீங்கள் மன அழுத்தத்தையும் கொடுக்கலாம். நிதி கண்ணோட்டத்தில் பணம் தொடர்பான விஷயங்களில் சராசரி முடிவுகளை விட இந்த வாரம் உங்களுக்கு சிறந்த பலனைத் தரும். சந்திரன் ராசியிலிருந்து எட்டாம் இடத்தில் சனி அமர்ந்திருப்பதால் இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பணிக்கு ஏற்றவாறு பதவி உயர்வு கிடைப்பது மட்டுமின்றி பலருக்கு சம்பள உயர்வு வரவும் வாய்ப்புகள் உள்ளன. அத்தகைய சூழ்நிலையில் இந்த நல்ல நேரத்தை முழுமையாக பயன்படுத்திக் கொண்டு ஒவ்வொரு வாய்ப்பிலிருந்தும் பணம் சம்பாதிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இந்த வாரம் நீங்கள் வீட்டு வேலைகளில் ஆர்வம் காட்டலாம் மற்றும் வீட்டில் உள்ள மற்ற பெண்களுக்கு உதவலாம். இது குடும்பத்தில் மரியாதையை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் மற்ற உறுப்பினர்களுடன் உங்கள் உறவுகளை வலுப்படுத்தவும் உதவும். பணியிடத்தில் இந்த வாரம் முழுவதும் நீங்கள் எதிர்பாலினத்தைச் சேர்ந்த யாரையும் காதலிப்பதை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் உங்கள் புகழ் மற்றும் உங்கள் இமேஜ் பாதிக்கப்படலாம். எனவே நீங்கள் பின்னர் வருத்தப்படும் எதையும் செய்ய வேண்டாம். இந்த நேரத்தில் அந்த மாணவர்கள் தங்கள் கடின உழைப்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். அவர்கள் வாழ்க்கையில் தங்கள் இலக்குகளில் முற்றிலும் உறுதியாக உள்ளனர். ஏனெனில் இந்த நேரத்தில் உங்கள் ஈகோ உங்களை ஆதிக்கம் செலுத்த விடாமல் இருக்க நீங்கள் அதிகம் போராட வேண்டியிருக்கும். இது தவிர உங்கள் வகுப்பில் சிறப்பாகச் செயல்படுவதன் மூலம் உங்கள் பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களிடமிருந்து பாராட்டுகளைப் பெற முடியும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். சிம்மம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் மார்ச் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. ஒரு நண்பர் அல்லது சக ஊழியரின் சுயநலமான நடத்தை இந்த வாரம் உங்கள் மன அமைதியை அழித்துவிடும். அத்தகைய சூழ்நிலையில் வாகனம் ஓட்டும்போது கூட கவனம் செலுத்த முடியாமல் போகலாம். எனவே இந்த வாரம் வாகனம் ஓட்டும்போது மிகவும் கவனமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறது. உங்கள் நிதி வாழ்க்கையில் ஏற்படும் ஏற்ற தாழ்வுகள் காரணமாக இந்த வாரம் உங்கள் மனைவி அல்லது காதலருடன் உங்களுக்கு பெரிய தகராறு ஏற்பட வாய்ப்புள்ளது. இதற்காக நீங்கள் பணத்தைப் பற்றி மிகவும் உதவியற்றவராக உணரலாம். மேலும் உங்கள் வீண் செலவுகள் குறித்து உங்கள் பங்குதாரரின் விரிவுரையையும் நீங்கள் கேட்க வேண்டியிருக்கும். இந்த வாரம் சந்திரன் ராசியிலிருந்து ஒன்பதாம் வீட்டில் வியாழன் அமைவதால் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு சச்சரவையும் நீக்கி உங்கள் குடும்பத்தின் மோசமான நிதி நிலைமையை மேம்படுத்துவதில் வெற்றி பெறுவீர்கள். இதன் காரணமாக உங்கள் பெற்றோர்கள் உங்களைப் பற்றி பெருமிதம் கொள்வார்கள். அதே சமயம் உங்கள் ஞானத்தைக் கண்டு அவர்கள் உங்கள் மீது அன்பைப் பொழிவதைக் காணலாம். இந்த வாரம் சந்திரன் ராசியிலிருந்து ஏழாவது வீட்டில் சனி அமைவதால் உங்கள் பணியிடத்தில் வேறு சில சக ஊழியர்கள் உங்கள் சாதனைகளை பாராட்டுவதைக் காண்பீர்கள். எனவே நீங்கள் செய்த பணிக்கான பெருமையை வேறு யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். இல்லையெனில் உங்கள் வாழ்க்கையில் எதிர்மறையான இழப்புகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். மாணவர்களுக்கு இந்த வாரம் கலவையான பலன்கள் கிடைக்கும். வார இறுதி உங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். மேலும் இந்த நேரம் உங்கள் கல்வி மற்றும் உயர்கல்வி இரண்டிலும் உங்களுக்கு வெற்றியை தரும்.
நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உங்கள் கல்வியில் உங்கள் மனதை ஒருமுகப்படுத்தி இந்த நேரத்தில் அது குழப்பமடையாமல் தடுக்கிறது. நன்றி, வாழ்க வளமுடன். வணக்கம். கன்னி ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் மார்ச் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. இந்த வாரம் உங்கள் இழந்த தன்னம்பிக்கை மற்றும் ஆற்றல் மீண்டும் வருவதை உணர்வீர்கள். இதன் விளைவாக முன்பு நீங்கள் எந்த முடிவையும் எடுப்பதில் சிரமத்தை எதிர்கொண்டிருந்தால் அதுவும் இப்போது விலகிவிடும் என்று தோன்றுகிறது. மேலும் உங்கள் ஞானத்தைக் காட்டி சரியான முடிவை எடுக்க முடியும். சந்திரன் ராசியிலிருந்து ஆறாவது வீட்டில் சனி அமைவதால் இந்த நேரத்தில் நீங்கள் சமூகத்தின் பல மரியாதைக்குரிய நபர்களுடன் தொடர்பு கொள்ள முடியும். இந்த நேரத்தில் அவர்களின் பல்வேறு அனுபவங்களிலிருந்து உங்கள் உத்தி மற்றும் புதிய திட்டங்களை உருவாக்குவதை நீங்கள் காணலாம். எதிர்காலத்தில் உங்கள் பணத்தை புத்திசாலித்தனமாகவும் புத்திசாலித்தனமாகவும் முதலீடு செய்ய இது உதவும். இந்த வாரம் முழுவதும் உங்கள் சகோதர சகோதரிகளின் சரியான ஆதரவை பெறுவீர்கள். அவர்களின் உதவியால் மட்டுமே நீங்கள் உங்கள் குடும்ப வாழ்க்கையை சீராக நடத்த முடியும். எனவே இதைப் பற்றி உங்கள் சகோதரன் அல்லது சகோதரியிடம் தொடர்ந்து பேசுவது நல்லது. வேலையில் உங்கள் சக ஊழியர்களிடமிருந்து ஒருவித துரோகத்தை நீங்கள் எதிர்கொள்ளும் வாய்ப்பு உள்ளது. இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பிரேக் போடலாம். இத்தகைய சூழ்நிலையில் இந்த வாரம் ஆரம்பத்தில் இருந்தே பொய்யர்கள் மற்றும் ஏமாற்றுக்காரர்களின் சகவாசத்தில் இருந்து விலகியிருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறீர்கள். வீட்டை விட்டு வெளியே உள்ள ஒரு நல்ல பெரிய கல்லூரியில் சேர்க்கை பெற நினைத்தால் இந்த நேரத்தில் வாய்ப்புகள் சற்று சாதகமாகவே இருக்கும். எனவே பல மாணவர்கள் தங்கள் ஆசிரியர்களின் ஆதரவை பெற வேண்டும். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் எக்காரணம் கொண்டும் குறுக்கு வழிகளை தவிர்க்கவும். இல்லையெனில் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் வருந்த வேண்டியிருக்கும். நன்றி, வாழ்க வளமுடன். வணக்கம். துலாம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் மார்ச் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. ஒரு நண்பர் அல்லது சக ஊழியரின் சுயநலமான நடத்தை இந்த வாரம் உங்கள் மன அமைதியை அழித்துவிடும். அத்தகைய சூழ்நிலையில் வாகனம் ஓட்டும்போது கூட கவனம் செலுத்த முடியாமல் போகலாம். எனவே இந்த வாரம் வாகனம் ஓட்டும்போது மிகவும் கவனமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறது. இந்த வாரம் உங்கள் நிதி வாழ்க்கையின் நிலையை நன்றாக அழைக்க முடியாது. இந்த வாரம் முழுவதும் பணம் தொடர்பான பல சிரமங்களை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் சேமிக்க முடியாது. இது மன அழுத்தத்தை அதிகரிக்கும். இந்த வாரம் வீட்டில் உள்ள குழந்தைகளிடமோ அல்லது உங்களை விட அனுபவம் குறைந்தவர்களிடமோ பேசும்போது பொறுமையாக இருக்க வேண்டும். ஏனெனில் அவர்களுடன் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. அதன் காரணமாக நீங்கள் பொறுமை இழந்து அநாகரிகமான வார்த்தைகளை உபயோகிக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் குடும்பத்தில் உங்கள் உருவத்திற்கு சேதம் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே இது போன்ற செயல்களை இப்போது தவிர்க்கவும்.
இந்த வாரம் சனி சந்திரன் ஐந்தாம் வீட்டில் அமைவதால் பணியிடத்தில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். அத்தகைய சூழ்நிலையில் இந்த நேரத்தில் உங்கள் வெற்றிக்குக் காரணமான சிறு மனிதர்கள் மற்றும் தொழிலாளர்களுக்கு நீங்களே முன் வந்து உங்கள் ஆசிகளை வழங்க வேண்டும். ஏனெனில் இந்த நேரத்தில் நேர்மறையான ஊக்கத்தைப் பெற இது அவர்களுக்கும் உங்களுக்கும் உதவும். உங்களின் வாராந்திர ஜாதகப்படி இந்த காலகட்டத்தில் மாணவர்களின் வாழ்க்கையில் பல சூழ்நிலைகளில் சாதகமான மாற்றங்கள் காணப்படும். நீங்கள் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிக் கொண்டிருந்தால் அதற்கான சிறந்த நேரமாக இது இருக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் உங்கள் ராசிக்கு பல கிரகங்களின் ஆசீர்வாதம் இருக்கும். அதன் மூலம் நீங்கள் நல்ல வெற்றியைப் பெறுவீர்கள். நன்றி, வாழ்க வளமுடன். வணக்கம். விருச்சிகம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் மார்ச் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. இந்த நேரத்தில் உங்கள் குடும்பத்தில் உள்ள எந்தவொரு உறுப்பினரின் மோசமான ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தைக் காண்பதன் மூலம் நீங்கள் மன அழுத்தத்திலிருந்து விடுபட முடியும். சந்திரன் ராசியிலிருந்து ஆறாவது வீட்டில் வியாழன் அமைந்திருப்பதால் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க முடிந்தவரை அவர்களை கவனித்து அவர்களுடன் தொடர்ந்து யோகா பயிற்சி செய்யுங்கள். இந்த வாரம் நிலுவையில் உள்ள நிதி விஷயங்கள் அதிகரிக்கக்கூடும். மேலும் இந்த நேரத்தில் பல வகையான செலவுகள் உங்கள் மனதை ஆக்கிரமிக்கும். இதன் காரணமாக நீங்கள் விரும்பாமலே கூட சங்கடமாக உணரலாம். இதன் காரணமாக நீங்கள் பல வகையான முடிவுகளை எடுக்க முடியாமல் இருப்பீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உங்களை அமைதியாக இருங்கள் மற்றும் உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்தவும். இந்த வாரம் உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒரு பெண் உறுப்பினரின் மோசமான உடல்நலம் குடும்ப சூழலில் அமைதியின்மைக்கு முக்கிய காரணமாக இருக்கலாம். இதன் விளைவாக உங்கள் மன அழுத்தமும் அதிகரிக்கும். இது உங்கள் வாழ்க்கையின் பல்வேறு பகுதிகளில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். நீங்கள் முதலீடு செய்ய நினைத்திருந்தால் இந்த வாரம் இது போன்ற செயல்களை தவிர்க்க வேண்டும். பணியிடத்தில் கற்றுக்கொள்ள இது ஒரு நல்ல நேரம் என்பதால் முதலீடு செய்ய இதுவரை காத்திருக்க வேண்டாம். கல்விக்காக வெளியூர் செல்ல விரும்பும் மாணவர்களுக்கு இந்த வாரம் சிறப்பான பயணம் அமையும் வாய்ப்பு உள்ளது. எனவே நீங்கள் இந்த திசையில் முயற்சி செய்தால் உங்கள் முயற்சிகளைத் தொடரவும், ஏனென்றால் நீங்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள். நன்றி, வாழ்க வளமுடன். வணக்கம். தனுசு ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் மார்ச் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. இந்த வாரம் சந்திரன் ராசியிலிருந்து நான்காவது வீட்டில் ராகு அமைந்திருப்பதால் உங்கள் உடல்நிலையில் சற்று எச்சரிக்கையாக இருப்பீர்கள். இதன் காரணமாக முன்பை விட நன்றாக சாப்பிடுவதை நீங்கள் காணலாம். எனவே உங்கள் வாழ்க்கை முறையை ஆரோக்கியமாக வைத்து நல்ல ஆரோக்கியத்தை அனுபவிக்கவும். நீங்கள் அரசுத் துறையில் பணிபுரிபவராக இருந்தால் இந்த வாரங்கள் உங்களுக்கு முக்கியமானதாகவும் சிறப்பாகவும் இருக்கும். ஏனெனில் இந்த காலங்களில் நீங்கள் அரசாங்கத்திடமிருந்து பலன்களையும் வெகுமதிகளையும் பெற வாய்ப்புள்ளது.
இது உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும். இந்த வாரம் உங்கள் நண்பர்கள் சில சிறந்த திட்டங்களை தீட்டி உங்களை மகிழ்விப்பார்கள். இந்த திட்டம் எங்காவது வெளியே செல்லலாம். அங்கு உங்கள் நண்பர்களுடன் மீண்டும் உல்லாசமாக இருக்க வாய்ப்பு கிடைக்கும். இந்த வாரம் சந்திரன் ராசியில் இருந்து மூன்றாவது வீட்டில் சனி அமைவதால் அலுவலகத்தில் நீங்கள் முன்பு இருந்து எதிர்பார்த்த ஒரு திட்டம் கிடைக்கலாம். எனவே இப்போது உங்களுக்கு பொறுப்பு கிடைத்துள்ளதால் இந்த நேரத்தில் உங்கள் மனம் மகிழ்ச்சியாகத் தோன்றும். அதன் பொலிவு உங்கள் முகத்தின் அழகை அதிகரிக்கும். அத்தகைய சூழ்நிலையில் இந்த நல்ல நேரத்தை வாழும்போது சரியான பலன்களைப் பெறுவதற்கான உங்கள் முயற்சிகளைத் தொடரவும். இந்த வாரம் குடும்பத்தில் குழந்தைகளின் விளையாட்டு உங்கள் கல்வியில் சிக்கல்களை ஏற்படுத்தும். இதன் காரணமாக நீங்கள் அவர்கள் மீது விருப்பமில்லாமல் கோபப்படுவதைக் காணலாம். இதனால் குடும்ப அமைதி கெடும் வாய்ப்பும் அதிகரிக்கும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மகரம் ராசிக்கான அடுத்த வார ராசி பலன் மார்ச் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் மார்ச் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. முகம் மற்றும் கழுத்து சம்பந்தமான முந்தைய பிரச்சனைகளில் இருந்து இந்த வாரம் நிவாரணம் பெறலாம். இருப்பினும் சந்திரன் ராசியில் இருந்து இரண்டாவது வீட்டில் சனி அமைந்திருப்பதால் நீங்கள் அதிக குளிர்ந்த நீரை குடிப்பதை தவிர்க்க வேண்டும். மேலும் வீட்டில் சமைத்த உணவு மற்றும் புதிய பழங்களை மட்டுமே சாப்பிட வேண்டும். முகத்தில் ஏற்படும் பிரச்சனைகளை தவிர்க்க முடிந்த அளவு தண்ணீர் குடிக்கலாம். கிரகங்களின் நிலைப்பாட்டின்படி இந்த வாரம் உங்கள் ராசிக்காரர்களுக்கு நிதி கண்ணோட்டத்தில் சராசரியை விட சிறந்த முடிவுகளை தரும். இது தவிர சமூகத்தில் உங்கள் நிலையை வலுப்படுத்தவும் உங்கள் செல்வத்தை அதிகரிக்கவும் இந்த நேரத்தில் பல அற்புதமான வாய்ப்புகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. உங்கள் குடும்பத்தில் யாராவது சமீபத்தில் திருமணம் செய்து கொண்டால் இந்த வாரம் புதிய விருந்தினர் வருகை பற்றிய நல்ல செய்தியைப் பெறலாம். இதனால் குடும்பச் சூழலில் நேர்மறை காணப்படும். மேலும் இந்த நற்செய்தி வீட்டின் பெரியவர்களுக்கு மகிழ்ச்சியைத் தருவதில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதனால் உங்கள் மன உளைச்சலும் இல்லாமலேயே சுகமான சூழ்நிலையில் இருக்கும். கூட்டுத் தொழிலில் ஈடுபடும் இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அனைத்து விதமான கடந்த நஷ்டங்களிலிருந்தும் மீண்டு வர உதவிகள் கிடைக்கும். இந்த நேரம் உங்கள் தொழிலுக்கு மிகவும் நல்லது என்று நிரூபிக்கும். இதன் காரணமாக நீங்கள் பல பெரிய நபர்களை சந்திப்பீர்கள் மற்றும் உங்கள் வணிகத்தை விரிவுபடுத்துவதற்கான சரியான திட்டங்களை எடுப்பீர்கள். கல்வி தொடர்பான ஒவ்வொரு வேலையையும் வார இறுதி வரை ஒத்திவைப்பது புத்திசாலித்தனம் அல்ல என்பதை மாணவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் ஒரு வாரம் கண்ணிமைக்கும் நேரத்தில் மறைந்துவிடும். அதன் பிறகு நேரமின்மையால் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். எனவே சோம்பேறித்தனம் உங்கள் மீது ஆதிக்கம் செலுத்த வேண்டாம். மீதமுள்ள பணிகளை உடனடியாக முடிக்க முயற்சிக்கவும். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். கும்பம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் மார்ச் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. இந்த வாரம் ராகு சந்திரன் ராசியிலிருந்து இரண்டாவது வீட்டில் அமைந்திருப்பதால் ஆரம்பம் உங்கள் ஆரோக்கிய வாழ்க்கைக்கு சாதகமாக இருக்க முடியாது. இருப்பினும் வார இறுதியில் முன்னேற்றம் காணப்படும். சந்திரன் ராசிக்கு முதல் வீட்டில் சனி அமைந்திருப்பதால் ஆரோக்கியத்தில் குறிப்பாக வாரத்தின் தொடக்கத்தில் அதிக எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. இந்த வாரம் உங்கள் பணத்தை நீங்கள் சேமிக்க வேண்டியிருக்கும். ஏனெனில் இந்த வாரம் ஒரு கடனாளி உங்கள் வீட்டு வாசலுக்கு வந்து உங்களிடம் பணம் கேட்கும் வாய்ப்புகள் உள்ளன. அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் பணத்தை அவர்களிடம் திருப்பித் தந்தால் நீங்கள் நிதி சிக்கலில் இருக்கக்கூடும். நீங்கள் பணத்தை திருப்பித் தராவிட்டால் அது உங்கள் நற்பெயரை பாதிக்கலாம். உங்கள் சுறுசுறுப்பான, உற்சாகமான மற்றும் அன்பான நடத்தை உங்களைச் சுற்றியுள்ளவர்களுக்கு, குறிப்பாக உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு மகிழ்ச்சியை தரும். இதன் மூலம் உங்கள் பெற்றோரின் அன்பையும் பாசத்தையும் பெறுவீர்கள். இந்த ராசிக்காரர்கள் தங்களுக்கு நெருக்கமானவர்களின் தவறான ஆலோசனைகளால் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். எனவே எந்தவொரு முடிவையும் எடுக்கும்போது கவனமாக இருங்கள் மற்றும் யாருடைய ஆலோசனையும் கண்மூடித்தனமாக நம்புவதை தவிர்க்கவும். இந்த வாரம் கல்வித்துறையில் வெற்றியை அடைய உங்கள் இலக்குகளில் நீங்கள் மிகவும் உறுதியாக இருக்க வேண்டும். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் நிறுவனத்தை மேம்படுத்தி உங்களையும் உங்களையும் தவறான பழக்கத்திற்கு ஆளாக்கும் நபர்களிடமிருந்து விலகியிருங்கள். ஏனெனில் அதன் எதிர்மறை விளைவுகளை இப்போது உங்களால் பார்க்க முடியாவிட்டாலும் பிற்காலத்தில் இதன் காரணமாக உங்கள் வாழ்வில் பல பக்க விளைவுகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மீனம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் மார்ச் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. இந்த வாரம் உங்கள் மோசமான ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் சில நல்ல செய்திகளையும் பெறுவீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் மகிழ்ச்சியை நீங்களே வைத்துக் கொள்ளாமல் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏனெனில் இது உங்கள் ஆரோக்கியத்தில் சாதகமான விளைவை ஏற்படுத்தும். மேலும் நீங்கள் அந்த மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்க முடியும். சந்திரன் ராசிக்கு முதல் வீட்டில் ராகு அமைந்திருப்பதால் இந்த வாரம் திடீரென்று உங்களுக்கு புதிய ஆதாரங்கள் மூலம் பணம் கிடைக்கும். இது உங்கள் மனதில் மகிழ்ச்சியை தரும். இது உங்கள் மனதில் நேர்மறையை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் வீட்டிற்குச் செல்லும் போது குடும்பத்தின் இளைய உறுப்பினர்களுக்காக ஒரு பரிசை எடுக்கவும் திட்டமிடலாம். இந்த வாரம் குடும்பத்தில் நல்லிணக்கத்தைப் பேண உங்கள் மனைவி உங்களுக்கு உதவுவார். மேலும் அவர் உங்களுக்கு மிகவும் உதவியாக இருப்பார். உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடமிருந்து திடீரென்று ஒருவித நல்ல பரிசு கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளன. உங்கள் சமூக மரியாதை கூடும். ஏனெனில் இந்த வாரத்தில் நீங்கள் பல தொண்டு நடவடிக்கைகளில் ஈடுபடுவீர்கள்.
அதன் விளைவாக உங்கள் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். இந்த ராசி மாணவர்களுக்கு இந்த வாரம் பல நல்ல சாதனைகளை காட்டும். ஏனெனில் மாணவர்களுக்கு இந்த நேரம் மிகவும் சாதகமாக இருக்கும். மேலும் இந்த நேரம் உங்கள் கல்வியின் அடிப்படையில் முன்னேறுவதில் மகத்தான வெற்றிக்கான பாதையை காண்பிக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.